Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
முட்டையில் ஒரு அருமையான ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நல்ல சுட சுட சாதத்தோட இந்த ஒரு சைட் டிஷ்ஷை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த ஒரு சைட் டிஷ் ரெசிபியை ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிடலாம். குழம்பு கூட தேவையில்லை, இது மட்டுமே போதும் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சும்மா கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அது வதங்கினதுமே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்க போகிறோம். ஆல்ரெடி முட்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால உப்பு சேர்க்கும் போது கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெளியில் வாங்கக்கூடிய சிக்கன் மசாலா பாக்கெட்ஸ் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னாலும் அது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்குது அப்படின்றதுனால தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக மல்லித்தலையும் கருவேப்பிலையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முட்டை இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி மேலாக அந்த மசாலா எல்லாம் கவர் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஊற்றிடணும். ஊற்றுனதுக்கப்புறமா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இந்த சைடு திருப்பி விட்டுறலாம். நல்லா அகலமான கடாயில் பண்ணிங்க அப்படின்னா திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அந்த சைடு திருப்பி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த சைடு வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ருசியான கார முட்டை ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.